அவங்களை இந்த இடத்த விட்டு தூக்கிடணும், நம்ம அந்த இடத்துக்கு வந்துடணும், இவங்களை இல்லாம பண்ணிடணும், காலி பண்ணிடணும், அப்படி எல்லாம் பிளான் பண்ணி பண்ணுவான். இவனுக்கு கொஞ்சம் பேர் என்ன செய்வாங்க, அட்வைஸ் எல்லாம் பண்ணுவாங்க. பிரதர் நீங்க இப்படி பண்ணீங்கன்னா, இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா அவரை கரெக்டா லாக் பண்ணி தூக்கிடலாம் பிரதர்னு. கடைசியில பார்த்தா எந்த பிளான் பண்ணானோ அந்த பிளான்ல அவனே க்ளோஸ் ஆயிடுவான். கடைசியில அந்த இடத்துல அவனே இருக்க மாட்டான். இதுதான் எப்பவுமே காரியம் மாறுதலாய் முடியும். எப்பவுமே உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை இந்த செய்தியின் வாயிலா உங்களுக்கு சொல்றேன், கவனிங்க. யாரையுமே நீங்க தண்டிக்கணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அவங்க தப்பு செஞ்சிருந்தால் கர்த்தரே அவர்களுக்கு நியாயம் தீர்க்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நம்ம நியாயம் தீர்க்க போனோம்னா சில நேரத்துல அது தவறுதலாக முடியும். ஒரு உவமையில் ஆண்டவர் சொல்வார், நீ நல்ல நிலங்களை விதைத்தீர், களைகளை யாரோ விதைச்சிட்டாங்க, களைகளை நாங்க வேணா புடுங்கட்டுமான்னு சொல்லி அவங்க என்ன செய்வாங்க, கேட்பாங்க. அப்ப ஆண்டவர் சொல்வாரு, நீங்கள் களைகளோடு கூட சேர்த்து நல்ல விதைகளையும் பிடுங்கி விடுவீர்கள், அதனால அதை வளர விட்டுருங்க, நான் பாத்துக்கிறேன் பாரு. பல நேரங்களில் நியாய தீர்ப்பு கொடுக்கிற அதிகாரத்தை கர்த்தர் தான் கையில் வச்சிருக்கிறாரு. நம்ம கையில் அதை கர்த்தர் கொடுக்கவே இல்லை.